வணக்கம். தமிழன் செய்திகள். காட்டுமன்னார் கோயில் வீரமாகாளியம்மன் கோயிலில் ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பேரூராட்சிக்கு உட்பட்ட கச்சேரி திருப்பகுதியில் வீரமாகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோயிலில் ஆடி மாதம் முதல் வெள்ளியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் மற்றும் சிறப்பு அபிஷேக பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடங்களை சுமந்து முக்கிய வீதியில் வழியாக வந்து வீரமாகாளியம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பழனி ஐயப்பன், பேரூராட்சி வார்டு உறுப்பினர் ரவி, ரமேஷ், கோயில் அர்ச்சகர் லோகு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மார்த்தாண்டம் பேருந்து நிலையம் அருகே மாற்றுத்திறனாளி ஒருவர் பேருந்தில் செல்ல பேருந்தை நிறுத்தி கை காண்பித்தும் தொடர்ந்து 5 பேருந்துகள் நிற்காமல் சென்றது குறித்து சமூக சேவகர் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டி அளித்துள்ளார். மார்த்தாண்டம் பேருந்து நிலையம் அருகே மாற்றுத்திறனாளி ஒருவர் பேருந்தில் செல்ல பேருந்தை நிறுத்தி கை காண்பித்தும் தொடர்ந்து 5 பேருந்துகள் நிற்காமல் சென்றது. இதனைத் தொடர்ந்து பின்னால் வந்த மினி பேருந்து நிறுத்தி அவரை ஏற்றி சென்றது குறித்து சமூக சேவகர் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் பேசும்போது இவ்வாறு அரசு வழிமுறைகளை கண்டுகொள்ளாத பேருந்து ஓட்டுநர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். கோவையில் 29ஆம் ஆண்டாக நடைபெற்ற தியாகி என்.ஜி. ராமசாமி நினைவு சுழற்கோப்பை விளையாட்டுப் போட்டியில் மாவட்டம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான மாணவர் மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தியாகி என்.ஜி. ராமசாமி விளையாட்டுக் கழகம் சார்பாக 29 ஆண்டு தியாகி என்.ஜி. ராமசுவாமி நினைவு சுழற்கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் வரதராஜபுரம் தியாகி என்.ஜி.ஆர் நினைவு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் சதாசிவன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இதில் தியாகி என்.ஜி. ராமசுவாமி விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் அமித்ராஜ், செயலாளர் விஜயகுமார், ஒருங்கிணைப்பாளர் சிவசங்கர், செயலாளர் அசோக்குமார் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். ஸ்டார் நர்சரி பிரைமரி பள்ளி தாளாளர் செந்தில்நாதன் முன்னிலை வகித்தார். கொடைக்கானல் மூங்கிக்கால் பிரதான சாலையில் இன்று காலை காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொடைக்கானல் மூங்கிக்கால் பிரதான சாலையில் இன்று காலை காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திருச்சி சிவா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் மேலும் அவரை அரவக்காடு என்ற கோஷங்களை எழுப்பி அறவேக்காடும் என்றும் கூறி தங்களது கண்டனங்களை தெரிவித்தனர். இதில் 20க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். திருப்பூர் வெள்ளி வீரவெளி கிராமத்தில் ஸ்ரீ கற்பக ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அறக்கட்டளையின் சார்பாக புதிய ATM machine திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் பகுதியில் உள்ள வெள்ளிரவெளி கிராமத்தில் ஸ்ரீ கற்பக ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அறக்கட்டளையின் சார்பாக முதலாம் ஆண்டு நற்பணி விழா, புதிய ATM machine திறப்பு விழா மற்றும் அரசு ஆரம்ப பள்ளி மாணவர்கள், மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சிகளை அறக்கட்டளை தலைவர் பரமேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஈரோடு மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாஜலம் கலந்து கொண்டார்.
முகையூரில் இருந்து கன்னியாகுமரி வரை 14 இடங்களில் சிறு துறைமுகங்கள் அமைய உள்ளது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். முகையூரில் இருந்து கன்னியாகுமரி வரை 14 இடங்களில் சிறு துறைமுகங்கள் அமைய உள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இந்நிலையில் திருச்செந்தூர் அருகில் உள்ள மணப்பாடு கிராமத்தில் சிறு துறைமுகம் அமைய உள்ள நிலையில் மணப்பாடு கிராமத்தை சேர்ந்த சமூக ஆர்வலரும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகியுமான மணவ ரோஸ்வெல்ட் அளித்த பிரத்யேக பேட்டியில் பேசும்போது, தமிழக கடற்கரையை தமிழக அரசு 99 வருடங்களாக தனியாருக்கு குத்தகைக்கு விடும் முயற்சியை மேற்கொள்கிறது. இதன் மூலம் மீனவ மக்களை கடற்கரை பகுதிகளில் இருந்து அப்புறப்படுத்த அரசு முயற்சி செய்வதை மீனவ இன அழிப்பு செயலாளராக பார்க்கப்படுவதாக கூறினார். பர்கூர் அடுத்த பட்லாப்பள்ளி கிராமத்தில் கிராம மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து சோலார் நிறுவனத்தின் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த பட்லவள்ளி கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் சென்னையை சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்று சோலார் மூலம் மின்சார உற்பத்தி செய்து விற்பனை செய்ய சுமார் 20 ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளனர். இந்நிலையில் நிலம் வாங்கப்பட்ட நிலையில் நிலத்தை சுற்றிலும் கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டு தற்பொழுது கட்டுமான பணிகள் நடந்து வருவதாக தெரிகிறது. இந்நிலையில் திடீரென கட்டுமான பணிகள் நடைபெறுவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் இதுகுறித்து விசாரித்த பொழுது சோலார் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்து அதனை அரசுக்கு விற்பனை செய்து திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் நடந்து வருவதாகவும், இதை அறிந்த நிலையில் இதனால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும் என்றும் மேலும் அதிக அளவு தண்ணீர் உறிஞ்சப்படுவதாகவும் கூறி போர் அமைக்கக்கூடாது என கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். கோவை ஆனைமலை டொயோட்டாவில் கேம்ரி ஹைபிரிட் வாகனம் வாடிக்கையாளர் பயணத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை பகுதியில் அமைந்துள்ள கோயம்புத்தூர் ஆனைமலை டொயோட்டாவில் நடைபெற்றது. இதுகுறித்து விற்பனை மேலாளர் மற்றும் பொது மேலாளர் பேசும்போது, இந்த புதிய கேம்ரி ஹைபிரிட் வாகனம் புதிய வடிவமைப்பு, பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் ஹைபிரிட் தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளது என்றும், மேலும் தனி 12.3 இன்ச் முழு கிராபிக்ஸ் மல்டி இன்டர்நேஷனல் டிஸ்பிளே ஓட்டுநருக்கு தெளிவாக காட்சிகள் மற்றும் சிறந்த காட்சி தரத்தை வழங்குகிறது என தெரிவித்தார். கோவையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் கொங்கு மண்டல பகுதிகளில் கடல்வழி போக்குவரத்து சார்ந்த வர்த்தகத்தை மேம்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. கோவையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் கொங்கு மண்டல பகுதியில் கடல்வழி போக்குவரத்து சார்ந்த வர்த்தகத்தை மேம்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இதில் சென்னை துறைமுக ஆணையம், இந்திய வர்த்தக சபை கோவை கிளை ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கலந்து கொண்டு இந்நிகழ்வில் கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, ஈரோடு, சேலம் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தொழில்துறை அமைப்பினர் கலந்து கொண்டு இதில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வர்த்தகத்தில் உள்ள சவால்கள் குறித்து தொழில்துறையினர் ஆலோசனைகளை வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்ட கலவை பேரூராட்சிக்கு உட்பட்ட கலவை பேருந்து நிலையத்தில் அதிமுக கட்சியினர், பொதுமக்கள் என அனைவரும் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பேரூராட்சிக்கு உட்பட்ட கலவை பேருந்து நிலையம் அதிமுக கட்சியை சேர்ந்த அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் கோஹரி மூலமாக கட்டப்பட்டது. இந்த பேருந்து நிலையத்தின் மேற்கூரையில் மறைந்த முதல்வர்களான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா உருவங்கள் வரைந்துள்ளது. இந்த நிலையில் தற்போதுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் ஆகியோரின் புகைப்படங்கள் மற்றும் பெயர்கள் மாற்றியமைக்கப் போவதாகவும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு இதற்கு கலவை பேரூராட்சித் தலைவர் கலா சதீஷ் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த அதிமுக கட்சியினர், பொதுமக்கள் என அனைவரும் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி புனித மேரி கல்லூரி மற்றும் அகாடமிக் லைப்ரரி அசோசியேஷன் தமிழ்நாடு இவை இரண்டும் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. தூத்துக்குடி புனித மேரி கல்லூரி மற்றும் அகாடமிக் லைப்ரரி அசோசியேஷன் தமிழ்நாடு இவை இரண்டும் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. இந்த கருத்தரங்கம் மூலம் மொத்தம் 225 பேர் பயனடைந்தனர். இதில் 176 மாணவிகள், 38 ஆசிரியர்கள் மற்றும் 11 ஆராய்ச்சி மாணவர்கள் ஆகியோர் கல்லூரியின் உள்ளிலும் வெளியிலும் இருந்து பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் துவக்க விழாவுடன் துவங்கி தேசிய கீதத்துடன் நிறைவடைந்தது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நாயுடுபுரம் பகுதியில் புதிதாக தனியார் கட்ட பணி நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நாயுடுபுரம் பகுதியில் புதியதாக தனியார் கட்டிடப் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளுக்காக பழனியில் இருந்து சிமெண்ட், செங்கல், கற்களை ஏற்றி கொண்டு வந்த லாரி இன்று காலை கொடைக்கானலில் கட்டிடப் பணி நடைபெற்று வரும் இடத்தில் சிமெண்ட் கற்களை இறக்க வந்துள்ளது. அப்போது பின்புறமாக சென்ற லாரி அதிக பாரம் காரணமாக மண் தரை திடீரென்று ஒரு பகுதி இறங்கியதால் லாரி அங்கிருந்து சுமார் 20 அடி பள்ளத்தில் குப்பிர கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. சிங்கம்புணரி அருகே உள்ள தும்பைப்பட்டியில் இயங்கி வரும் கல்குவாரிகளை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தர்ணா போராட்டம் நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள தும்பைப்பட்டியில் 20க்கும் மேற்பட்ட சுற்றுப்புற கிராமத்தை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் இப்பகுதியில் இயங்கி வரும் கல்குவாரியை நிரந்தரமாக மூட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையீடு செய்து பொதுமக்கள் அனுமதி இல்லாமல் இயங்கி வரும் கல்குவாரிகளை எந்தவித நிபந்தனமும் இன்றி நிரந்தரமாகவும் மூட வேண்டும் என்றும் கூறி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை காந்திபுரம் சாலை வளாகத்தில் கட்டப்பட்டு வரும் தந்தை பெரியார் நூலகம் மற்றும் அறிவியல் மையத்தின் கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கோவை காந்திபுரம் சாலை வளாகத்தில் கட்டப்பட்டு வரும் தந்தை பெரியார் நூலகம் மற்றும் அறிவியல் மையத்தின் கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பெரியார் நூலக கட்டுமான பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது என்றும், மேலும் கட்டுமான பொருட்களின் தரத்தை உறுதி செய்ய அரசு பொறியாளர் நிரந்தரமாக பணி அமர்த்தப்பட்டு உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று காலை முதல் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீலகிரி மாவட்ட வன அலுவலர் உத்தரவின்படி Avalanche pine forest, tree park உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் மூடப்படுவதாகவும் வனத்துறையினர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். ராசிபுரம் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் மற்றும் MP KRN Rajeshkumar மகளிர் விடியல் பயண பேருந்து மற்றும் புதிய நகர பேருந்துகள் இயக்கத்தினை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாமகிரிப்பேட்டை ஒன்றியம் மங்களாபுரம் ஊராட்சியில் இன்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் அவர்கள் மகளிர் விடியல் பயண பேருந்து மற்றும் புதிய வழித்தட நீட்டிப்பு நகர பேருந்துகளின் இயக்கத்தினை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கித் தலைவர் திரு KRN Rajeshkumar அவர்கள் மற்றும் சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் திரு கு பொன்னுசுவாமி அவர்கள் முன்னிலையில் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். கோவை கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 16வது பட்டமளிப்பு விழா கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. கோவை கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 16வது பட்டமளிப்பு விழா கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. ஆண்டுதோறும் தலைசிறந்த மாணவர்களை உருவாக்கி வருவதில் தனித்தன்மையுடன் செயல்பட்டு வரும் கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 16வது பட்டமளிப்பு விழா கே கோவிந்தசாமி கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் கல்லூரி நிர்வாக அறங்காவலர் முனைவர் திரு அசோக் பக்தவாச்சலம் தனது வரவேற்புரையில் பேசும்போது, ஒவ்வொரு மாணவரின் கடின உழைப்பும் பெற்றோர் கேஜி கல்வி நிலையத்தின் மீது வைத்த நம்பிக்கையும் இந்த வெற்றியையும் வழங்கியுள்ளது என்று வாழ்த்தினார். கோவையில் கொங்கு ஸ்டார்ட் அப் ஃபெஸ்ட் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜி கல்லூரியில் கொங்கு ஸ்டார்ட் அப் ஃபெஸ்ட் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கலந்து கொண்டன. இந்த நிகழ்வில் ஹரிபவனம் மேனேஜர் ராஜீவ் பாலச்சந்தர், டிஇ சேட்டர் உறுப்பினர் பிரேம்குமார், JMA vice chairman Bharat ஓஎஸ்வாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தென்காசி அருகே உள்ள இளஞ்சி பிஎட் கல்லூரி சிறப்பான கல்லூரியாக செயல்பட்டு வருகிறது என பல்கலை துணைவேந்தர் பாராட்டு தெரிவித்தார். தென்காசி அருகே உள்ள இளஞ்சியில் உள்ள TTTAT S Daniel Rajammal கல்வியியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா கல்லூரியின் சேர்மன் நெல்லை பேராசிரியர் ARGSD பர்ன்பாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தாளாளர் ராஜகுமார், ஆலோசகர் முனைவர் செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதல்வர் முனைவர் கலா வென்ஸ்லா வரவேற்புரை ஆற்றினார். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் சந்திரசேகர் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு பட்டம் பெற்ற மாணவ ஆசிரியர்களுக்கும் பட்டங்கள் வழங்கி பேசினார். தென்காசி வனக்கோட்டம் குற்றாலம் காப்புக்காடு மற்றும் அதன் அருகில் உள்ள அறநிலையத்துறை வாகன காப்பக பகுதிகளில் வனத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் AK Kamalkishore தலைமையில் மாவட்ட வன அலுவலர் அருகில் தம்பி முன்னிலையிலும் மாபெரும் நெகிழி ஒழிப்பு துப்புரவு பணி நடைபெற்றது. தென்காசி வனக்கோட்டம் குற்றாலம் காப்புக்காடு மற்றும் அதன் அருகில் உள்ள அறநிலையத்துறை வாகன காப்பக பகுதிகளில் வனத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் AK Kamal Kishore தலைமையிலும் மாவட்ட வன அலுவலர் அகில் தம்பி முன்னிலையிலும் மாவட்ட நெகிழி ஒழிப்பு துப்புரவு பணி நடைபெற்றது. இத்தூய்மை பணியில் குற்றாலம் பேரூராட்சித் தலைவர் திரு கணேஷ் தாமோதரன், செயல் அலுவலர் திருமதி சுஷ்மா, தென்காசி உதவி வன பாதுகாவலர் திரு நெல்லை நாயகம், தென்காசி வனச்சரக அலுவலர் திரு செல்லதுரை, கடையநல்லூர் செங்கோட்டை வனச்சரகம் பணியாளர்கள், குற்றாலம் பராசக்தி கல்லூரி மாணவியர்கள், பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள 15வது வார்டு காங்கிரஸ் கவுன்சிலர் சாந்தாமணி தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சி துவக்கி வைத்தார். கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள 15வது வார்டு காங்கிரஸ் கவுன்சிலர் சொந்தாமணி தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சி துவக்கி வைத்தார். இதில் மாநகராட்சி கமிஷனர், கோவை மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் அரசு ஊழியர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சி சுப்பிரமணியபாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே கருக்கலைப்பு மாத்திரைகளை பதுக்கி வைத்திருந்த ராதா என்ற பெண் கைது செய்யப்பட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே இந்திரி கிராமம் மசக்குன்று பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன் மனைவி ராதா. இவர் தனது வீட்டில் கருக்கலைப்பு மாத்திரை வைத்திருப்பதாகவும் கள்ளக்குறிச்சி மாவட்ட மருத்துவத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கழிவுநீர் தொட்டியின் அருகில் உள்ள ரகசிய அறையில் 9 அட்டைகளில் கருக்கலைப்பு மற்றும் கருத்தடை மாத்திரைகள், அலோபதி சிகிச்சைக்கான ஊசி மருந்துகள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதை கண்டுபிடித்தனர். மேலும் மருந்து மாத்திரைகள் பறிமுதல் செய்தனர். கோவையில் காரமடை SVGV பள்ளியில் இன்டாக்ட் கிளப் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. காரமடை ரோட்டரி சங்கத்தின் சார்பில் SVGV matriculation மேல்நிலைப் பள்ளியில் இன்டர்கிராக்ட் கிளப் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் ரோட்டரி சங்க தலைவர் குமணன் தலைமை தாங்கினார். பள்ளி தாளாளர் டாக்டர் பழனிசாமி, முதல்வர் சசிகலா, செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் ரத்தினசுவாமி, அறங்காவலர் தாரகேஸ்வரி மற்றும் குருச்சரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் கொலை வழக்கில் தொடர்புடைய போலீஸ் வாகனம் 2 பதிவெண்களில் பயன்படுத்தி வந்த CBI விசாரணையில் தெரியவந்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் தனிப்படை காவலர்களால் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்த வழக்கில் CBI அதிகாரிகள் 5வது நாளாக விசாரணை செய்தனர். அப்போது அந்த போலீஸ் வாகனம் சென்னை மற்றும் சிவகங்கை என 2 மாவட்ட பதிவெண்களுடன் பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் டெம்போவில் உள்ள தடயங்களை சேகரிக்கும் போது மதுபானம், சீட்டு விளையாட்டு கட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்கள் போலீஸ் வாகனத்தில் இருந்தது CBI அதிகாரிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பாஜக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கு வரும் 27ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி வருகை தரவுள்ளதையொட்டி மாவட்ட பாஜக சார்பில் செய்யப்பட்டுள்ள மற்றும் செய்யப்பட வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். திருப்பூர் ஃபியூஜ்பூர் நிறுவனம் மீது மோசடி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருப்பூரை சேர்ந்த வாசுதேவன் என்பவர் ஃபியூஜிபியூர் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவரது பொருட்கள் தரமற்றவையாக இருப்பதாகவும் பணம் முழுமையாக கிடைப்பதில்லை, இயந்திரம் தருவதில்லை, பணத்தை பெற்றுக்கொண்டு திருப்பித் தர மறுக்கிறார் என தமிழகம், கேரள உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஃபியூஜிபியூர் நிறுவனத்தின் மீது புகார் தெரிவித்து நிறுவனம் முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூரில் அதிமுகவை பிரம்மாண்ட கட்சி என்றும் திமுகவை போல கூட்டணியை காட்டி மக்களை மிரட்ட மாட்டோம் என பொள்ளாச்சி ஜெயராமன் பேட்டியளித்தார். திருப்பூரில் உயர்த்தப்பட்டுள்ள சொத்து வரி, குப்பை வரி, மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும், பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், மேலும் ஸ்டாலின் வருவதற்கு முன்பாக ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என பொள்ளாச்சி ஜெயராமன் பேட்டியளித்துள்ளார்.
காஞ்சிபுரத்தில் கொட்டும் மழையிலும் மின்வாரிய பணியாளர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்த கோரி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் புலிமுகமதுபேட்டை அருகே இருக்கக்கூடிய தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு மின்வாரிய பணியாளர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினை ஆர். மதியழகன் திட்டத் தலைவர் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு மினி ஊழியர் மத்திய அமைப்பு பொதுச் செயலாளர் எஸ். ராஜேந்திரன் சிறப்புரையாற்றி ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி வைத்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு தலைவர் டி. ஸ்ரீதர், செயலாளர் ஞானமுத்து, பொருளாளர் P. Jayapathi, G. Kumaragurubaran, G. Padavettan, P. Kesavan, R. Babu மற்றும் வடக்கு கோட்ட செயலாளர் கே. சங்கர் மற்றும் 100க்கும் மேற்பட்ட மின்வாரிய பணியாளர், தொழிலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆகியோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். பூண்டி அம்மாபாளையம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் யோகா பயிற்சி முகாம் நடைபெற்றது. திருப்பூர் திருமுருகன் பூண்டி நகராட்சி அம்மாபாளையத்தில் செயல்பட்டு வரும் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு சார்பில் இலவச யோகா பயிற்சி முகாம் வகுப்புகள் நேற்று தொடங்கியது. யோகா பயிற்சி முகாமிற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ஈஸ்வரி, செயலாளர் விஜயலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி அறிவியல் ஆசிரியை கவிதா வரவேற்றார். திருப்பூரில் top light Tiruppur runners marathon போட்டி நடைபெற்றது. திருப்பூரில் top light Tiruppur runners marathon போட்டி நடைபெற்றது. 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 21 கிலோமீட்டர், 3 3 அளவிலான தூரங்களில் ஒவ்வொரு பிரிவிலும் வயது சார்ந்து 4 பிரிவுகளாக மொத்தம் 12 போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. திருப்பூர் மாநகராட்சியில் தீப்பற்றி குப்பை முழுவதும் பற்றி எரிந்து அந்த பகுதி முழுவதும் புகைக்காடாக மாறியது. திருப்பூர் மாநகராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை துப்புரவு பணியாளராக ஒப்பந்தம் எடுத்துள்ள தனியார் நிறுவனம் கொட்டி வருகிறது. இதில் நேற்று இரவு அருகில் உள்ள சுடுகாட்டில் இருந்து தீப்பற்றி குப்பை முழுவதும் பற்றி எரிந்து அந்த பகுதி முழுவதும் புகைக்காடாக மாறியது. அருகில் உள்ளவர்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுக்க அவர்கள் வந்து தீயை நீண்ட நேரம் போராடி அணைத்தனர். மதுரையில் காமராஜர் பிறந்தநாள் விருது வழங்குதல், நூல்கள் வெளியீட்டு முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை காந்தி மியூசியமில் உள்ள இந்த அரங்கில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் முனைவர் சண்முக திருக்குமரன் எழுதிய அரசியல் அதிசயம் காமராஜர் சித்திரையில் முத்திரை உட்பட 5 நூல்கள் வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பழைப்பாளராக நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமிக்கு மனிதநேய மாமணி விருதை துணை மேயர் நாகராஜன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுவாமிதுரை, மதுரையர் அமைப்பின் அகில உலகத் தலைவர் திருமுருகன், குரு மருத்துவமனை டாக்டர் பாலமுருகன், SBS கடலை மாவு நிர்வாக பங்குதாரர் SV Suraj ஆகியோர் வழங்கி பாராட்டினர். மேலும் இவ்விழாவில் சிறந்த மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புக் தொகையையும் சாதனையாளர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் அதிகரித்து வரும் வனவிலங்குகளால் விவசாயிகளும் பொதுமக்களும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். கோவை தொண்டாமுத்தூர் தாளியூர் செல்லும் சாலையில் இருந்து பூனைக்குட்டிகளை கண்ட அப்பகுதியில் உள்ள வந்த சிறுத்தை அந்த பூனைகளை பிடிக்க சென்ற அதில் குறு பூனையை தப்பிய நிலையிலும் மற்றொரு பூனையை கவ்விக் கொண்டு சென்றது. இந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டு இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. மேலும் அந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் AITUC auto ஓட்டுநர்கள் சங்க பெயர் பலகை மற்றும் கொடியேற்று நிகழ்ச்சி தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் ஆட்டோ ஓட்டி துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனை எதிரே AITUC தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் AITUC மாவட்ட செயலாளரும் தளி சட்டமன்ற உறுப்பினருமான ராமச்சந்திரன் பங்கேற்று பெயர் பலகை திறந்து வைத்து தொழிற்சங்க கொடியையும் ஏற்றி வைத்தார். மேலும் இந்த பகுதியில் டாக்ஸி உள்ளிட்டவைகளை தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் முதியோர் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு ஆட்டோ கட்டணம் இல்லாமல் இலவசமாக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் வீசி சென்ற மதுபாட்டில்கள், பிளாஸ்டிக் கழிவுகள் உள்ளிட்ட குப்பைகளை 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் வனத்துறையினர்களுடன் இணைந்து 500 கிலோவிற்கும் மேலான கழிவுகளை அகற்றினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வனத்துறை சார்பாக முக்கிய சுற்றுலா தலங்களுக்குள் செல்லும் பிரதான சாலையான பசுமை பள்ளத்தாக்கு பகுதியில் சாலையின் ஓரங்களிலும் வனப்பகுதியிலும் சுற்றுலா பயணிகள் வீசி செல்லும் குப்பைகளை வனத்துறையினருடன் இணைந்து கொடைக்கானல் பகுதியில் உள்ள 5க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் குப்பைகளை அகற்றினர். செங்கல்பட்டு சென்ட் ஜோசப் உயர்நிலைப் பள்ளியில் 1975ஆம் ஆண்டு கல்வி பயின்ற மாணவர்கள் 50 வருடம் கழித்து சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. செங்கல்பட்டு சென்ட் ஜோசப் உயர்நிலைப் பள்ளியில் 1975ஆம் ஆண்டு கல்வி பயின்ற மாணவர்கள் 50 வருடம் கழித்து சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதில் இந்த பள்ளியில் படித்த தென்னிந்திய நடிகர் சங்க தலைவரும் திரைப்பட நடிகரும் நாசர் மற்றும் ஓவியர் வேதர்கள் கலந்து கொண்டு தங்களுடன் பயின்ற 70 நண்பர்களுடன் கலந்து கொண்டாடினர். இதில் 50 ஆண்டுக்கு பிறகு மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கனடா, லண்டன் போன்ற வெளிநாடுகளில் இருந்து அண்டை மாநிலமான டெல்லி, பெங்களூர் மற்றும் கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் இருந்தும் ஆசிரியர்கள் பெங்களூர் மற்றும் பொர்ஸ் ஆகிய பகுதிகளில் இருந்து வந்து இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக ஆர். சிவபிரசாத் இன்று பொறுப்பேற்றார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் கிராமத்தில் உள்ள பத்ரகாளியம்மன் கோயிலில் அஜித்குமார் என்ற இளைஞர் தற்காலிக ஊழியராக பணியாற்றி வந்தார். அவர் கோயில் நகை திருட்டு வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு போலீஸ் காவலில் இறந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்த ஆஷிஷ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக ராமநாதபுரம் மாவட்ட SP Sandesh Sivaganga SP பொறுப்பையும் கூடுதலாக கவனிப்பார் எனவும் அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் இன்று சிவகங்கை மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக சிவபிரகாஷ் பொறுப்பேற்று இவர் தேனி மாவட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பாளர் பரிந்துரைக்கு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தர்மபுரி மதுராபாய் மண்டபத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு வேல்மாறல் சேவா அறக்கட்டளை நடத்தும் வேல்மாறல் மற்றும் திருப்புகழ் வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. தர்மபுரி மதுராபாய் மண்டபத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு வேல்மாறல் சேவா அறக்கட்டளை நடத்தும் வேல்மாறல் மற்றும் திருப்புகழ் வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வேல்மாறல் சேவா அறக்கட்டளை தலைவர் விஜயகுமார் தலைமையில் தாங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அதிகாலை 6 மணியளவில் முருகன் வேலுக்கு விஸ்வரூப பூஜைகள், இளநீர், தேன், கரும்புச்சாறு, சந்தனம் ஆகிய வாசனை திரவியங்கள் பொருட்களை கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது.
திருவண்ணாமலையில் அருணை ஜோதி லயன்ஸ் சங்கம் சார்பில் 4ஆம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை தனியார் திருமண மண்டபத்தில் அருணை ஜோதி லயன்ஸ் சங்கம் சார்பில் மாவட்ட முதல் துணை ஆளுநர் உதயசூரியன் தலைமையில் மற்றும் மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் வரதராஜன் முன்னிலையில் 4ஆம் ஆண்டு தலைவர் சுரேஷ், செயலாளர் தினேஷ்குமார், பொருளாளர் ஏழுமலை உள்ளிட்ட 3 நபர்கள் புதிய நிர்வாகிகளாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். இவ்விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு கூழ்வார்த்தல் துவக்க விழா நிகழ்ச்சியான மாசாணியம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவில் ஆடி மாதத்தை முன்னிட்டு கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு கூழ்வார்த்தல் துவக்க விழா நிகழ்ச்சியான மாசாணியம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முன்னதாக அருள்மிகு மாசாணியம்மனுக்கு தீபாராதனைகள், சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். நிகழ்ச்சியில் இணை ஆணையர் ரமேஷ், உதவி ஆணையர் முத்துராமலிங்கம், ஆனைமலை பேரூராட்சித் தலைவர் கலைச்செல்வி, வார்டு கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பம்மலில் அருள்மிகு ஓம் சக்தி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஓம் ஸ்ரீ மணிகண்டன் ஆலயத்தில் 26வது ஆடி மாத குழுவார்த்தல் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அதிமுக சார்பில் சிறப்பு அபிஷேக பூஜை செய்து சமபந்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை அடுத்த பம்மல் அண்ணாநகர் பகுதியில் உள்ள அருள்மிகு ஓம் சக்தி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஓம் ஸ்ரீ மணிகண்ட ஆலயத்தில் 26வது ஆடி மாத குழுவார்த்தல் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அதிமுக பிரமுகரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான பம்மல் ரா லோகநாதன் தலைமையில் சிறப்பு அபிஷேக பூஜை மற்றும் சமவந்தி அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லாப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து சமபந்தி அன்னதான நிகழ்ச்சி தொடங்கி வைத்தனர். கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெறும் புத்தக திருவிழாவில் வள்ளுவர் மறை வைரமுத்து உரைநூல் கையொப்பமிடும் நிகழ்ச்சியில் கவி பேரரசு வைரமுத்து கலந்து கொண்டு புத்தகங்கள் வாங்கியவர்களுக்கு கையொப்பமிட்டார். கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெறும் புத்தக திருவிழாவில் வள்ளுவர் மறை வைரமுத்து உரைநூல் கையொப்பமிடும் நிகழ்ச்சியில் கவி பேரரசு வைரமுத்து கலந்து கொண்டு புத்தகங்கள் வழங்கியவர்களுக்கு கையொப்பமிட்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய வைரமுத்து, வாசகர்கள் வரிசையில் நிற்பதை பார்க்கும் பொழுது தமிழ் வரிசையில் நின்று வாழப்போகிறது என்றும் தெரிகிறது. புத்தகத்தில் கையெழுத்திடும் பொழுது நான் தலைகுனிந்து இருப்பேன், என் பேனா தலைகுனிந்து இருக்கும், அப்பொழுது தமிழ் தலை நிமிர்ந்து நிற்கும் என்றார். சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் அபாகஸ் என்று அழைக்கப்படும் கணித திறமை மையம் பயன்பாட்டு பயிற்சி போட்டி 6வது முறையாக நடைபெற்றது. சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் அபாகஸ் என்று அழைக்கப்படும் கணித திறன் மையம் பயன்பாட்டு பயிற்சி போட்டி 6வது முறையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசின் கல்வி கவுன்சில் மற்றும் ஆராய்ச்சி துணை இயக்குநர் டாக்டர் ஷமின் தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் 2500 மாணவ மாணவிகள் இந்தியா முழுவதும் இருந்து பங்கேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அறிவுடைமை வளர்ப்பு ஆற்றல் இயக்கம் தென் நந்தியம் மாம்குப்பம் அனைத்து அரசியல் சமூக சேவகை அறக்கட்டளை மற்றும் சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் சிறப்பாக நடைபெற்றது.
ராணிப்பேட்டை மாவட்டம் அறிவுடைமை வளர்ப்பு ஆற்றல் இயக்கம் தென்னிந்தியபாளையம் மாங்குப்பம் அனைத்து அரசியல் சமூக சேவை அறக்கட்டளை மற்றும் சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அறிவுடைமை வளர்ப்பு ஆற்றல் இயக்கம் நிறுவனர்கள் சஞ்சீவி வேசவன், பாரதி ஆகியோர் தலைமை தாங்கினர். கணேசன் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்ல தலைவர் ஜே லட்சுமணன் அவர்கள் கலந்து கொண்டு கண் சிகிச்சை முகாமை துவக்கி வைத்து சிறப்பித்தார். தாம்பரம் மாநகராட்சி திருநீர்மலையில் கல்வி நிதியின் கீழ் 2 கோடி மதிப்பீட்டில் நவீன படிப்பகம் தொடங்குவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை அமைச்சர் தாமோ அன்பரசன் தொடங்கி வைத்தார். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி 1வது மண்டலத்திற்கு உட்பட்ட திருநீர்மலை 31வது வார்டில் கல்வி நிதியின் கீழ் 2 கோடி மதிப்பீட்டில் நவீன படிப்பகம் தொடங்குவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பழைப்பாளராக அமைச்சர் தாமோ அன்பரசன், மாவட்ட ஆட்சியர் சினேகா, ஆணையாளர் பாலச்சந்தர், மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜர், சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி கலந்து கொண்டு நவீன படிப்பகத்திற்கான அடிக்கல் நாட்டியும் கல்வெட்டு அமைப்பதற்கான பேனர்களையும் திறந்து வைத்து படிப்பக வெளிப்புற தோற்றம் மற்றும் உட்புற அறைகள் உள்ளிட்ட மாதிரி புகைப்படங்களை பார்வையிட்டார். தூத்துக்குடி மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் ஏரல் பகுதியை மையமாக வைத்து கழக பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்டங்களையும் நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி பிராண்டட் நகரை சேர்ந்த JKR Murugan என்பவர் கட்சி நிகழ்வுகளை அவருடைய பகுதியில் செயல்படுத்தாமல் பண பலத்தை பயன்படுத்தி ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் கூட்டங்கள் போடுவது, டிஜிட்டல் பேனர்கள் வைப்பது என்று செயல்படுவதாகவும், மேலும் ஒரே தொகுதியில் ஒரே பொறுப்பினை இரு நபர்களுக்கு வழங்குவதாகவும், ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் கூட்டம் போடுவதற்கும் பேனர் வைப்பதற்கும் அனுமதி அளிக்காத காவல்துறை ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி தரப்பினருடன் தொடர்பில் உள்ள JKR Murugan போன்றவர்களுக்கு உடனடியாக அனுமதி அளிப்பது வருவதாகவும் தக்க செயலாக உள்ளது என்றும் பொதுமக்கள் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். திருப்பூரில் விநாயகர் சதுர்த்தி சிலை வைப்பதில் தகராறு ஏற்பட்டது. 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருப்பூர் MS நகர் பகுதியைச் சேர்ந்தவர் மோகனசுந்தரம். இந்து முன்னணியில் இருந்து வரையிலும் அப்பகுதி வரை விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகர் சிலை மோகனசுந்தரம் தலைமையில் அமைக்கப்பட்டு வந்தது. தற்போது இவர் பாஜகவிற்கு மாறி சென்றுள்ள நிலையில் அப்பகுதியில் இந்து முன்னணியை சேர்ந்த இளைஞர்கள் சிலை வைக்க முயன்றுள்ளனர். இது தொடர்பாக இரு தரப்பினரிடையே பிரச்சனை இருந்து வந்த நிலையில் இன்று முன்னிலையில் சேர்ந்த சரவணன், வினோத் என்ற இருவருக்கும் வெங்கடேஷ் என்பவருக்கும் இடையே விநாயகர் சிலை அமைப்பது தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த மோகனசுந்தரம் மற்றும் அவரது நண்பர்கள் இணைந்து சரவணன் மற்றும் வினோத் இருவரையும் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த இருவரையும் அப்பகுதியினர் மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக இந்து முன்னணி சார்பில் 7 பேர் மீது புகார் அளித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.